எல்லோருக்கும்
ஆமாம், எல்லோருக்கும் வணக்கம். ஏன் சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா நான் வந்து ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த புடவை வந்து உங்களுக்கு கட்டி காமிச்சிருப்பேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் என்ன புடவை என்ன ரேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இதுதான் கல்யாணி காட்டன் புடவை. அந்த புடவை தான் நான் வந்து இப்போ காமிக்க போகிறேன். எனக்கு வந்து எப்போவுமே வெந்தய கலரு, அப்புறம் வந்து மெரூன் கலரு, இந்த மாதிரி கலர் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் வந்து நான் எல்லோ கலர் எடுத்துக்கினேன். நான் இங்கே பாருங்கள், எத்தனை கலர் இருக்குது பாருங்கள், ஒரு 15 கலர் இருக்குது. ஆடி மாதம் வர்றதுனால கண்டிப்பாக வந்து நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுவோம். அதுக்காக இந்த மாதிரி தான் எல்லோ க்ரீன் இந்த மாதிரி தான் அதிகமாக வந்து சாமிக்கு வாங்கி கொடுப்போம், நாமும் வந்து வாங்கி கட்டிக்குவோம். அதனால் இந்த புடவை வந்து சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நல்லா பார்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்ட்ரு முந்தானிலாம் வந்து நம்ம பட்டு புடவை மாதிரி தான் இருக்குமே. நல்லா லைட் ஆரஞ்சு, ஒரு மாதிரி வந்து வாடாமல்லி கலரு பார்ட்ரு, முந்தானி, இன்னும் டார்க் கலர் ப்ளூ வந்து பார்ட்ரு, எல்லாம் 2-3 கலர் சேர்ந்து இந்த சேரீ வருது. இதுவும் வந்து அம்மனுக்கு வந்து இந்த எல்லோ கலர் வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஆடி மாதன்றதால இந்த புடவெல்லாம் வந்து நிறைய சேல் ஆகும். இது வந்து பியூர் வாடாமல்லி கலரு, க்ரீன் பச்சை, இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கருப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த கலர் கட்டிங்கன்னா ரொம்ப தூக்கி கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது என்ன கிரீன் பச்சை?
ஏய், இது வாடாமல்லி கலரு, இது க்ரீன் பச்சை, இலை பச்சை. ஓ, க்ரீன் இங்கிலீஷு, பச்சை தமிழ். பச்சை கலர் பார்ட்ரு, வாடாமல்லி கலர் சாரீ ஃபுல்லாக. இப்போ இது வந்து லைட்டு பிங்க்கு, அதாவது ஒரு ஐஸ்கிரீம் கலர் ஏதோ சொல்லுவாங்க தானே, ரொம்ப லைட்டாக டார்க் பிங்க்கு. இந்த கலருங்கெல்லாம் வந்து ரொம்ப தெரியாது. ஏன்னா நம்ம கடைக்கு போவோம், இந்த கலர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம். அதனால் இந்த கலருங்கெல்லாம் நிறையா இங்கிலீஷ்லலாம் சொல்கிறதுனால நமக்கு தெரியாது. பாருங்க, இந்த கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி லைட் கலர்லாம் வந்து ஒயிட்டாக இருக்கிறாங்க பாருங்கள், வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன மாதிரி கருப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி டார்க்காக கட்டினா தான் நல்லாயிருக்கும். அதுவும் சொல்கிறேன். இது எல்லாமே வந்து பிரிச்சுட்டா அதுக்கப்புறம் வந்து மடிக்க முடியலன்றதுனால தான் அந்த நூலு கூட எடுக்காமல் அப்படியே வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த சாரீ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆரஞ்சு கலருக்கு இந்த பார்டருக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கட்டினா. இதே வாடாமல்லி இதே கலர் சொல்லியாச்சு.
அதே கலர்.
இதுதான் நான் கட்டினுக்கிற புடவை பாருங்கள். என்ன மாதிரி யார் கருப்பாக இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த கலர் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் இதை கட்டி கண்ணாடியில் பார்ட்ரு வேறு, புடவை வந்து இந்த கலர் தான். நான் கண்ணாடியில் கட்டி பார்த்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி கலர்லாம் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிவிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாண காட்டுன்னா அதாவது எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு இப்போ நம்ம வந்து எங்கே கட்டின்னு போகிறோன்னா ஒரு மாதிரி குத்துது, ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் கட்டின்னு இருக்கிறதே தெரியாது, கொஞ்சம் சாஃப்டாக அப்படியே இருக்கும். எங்கே வேணால் நம்ம உட்காரலாம் செய்யலாம். ஆனால் முந்தானியில் மட்டும் தான் நம்ம மூஞ்சி துடைக்க முடியாது. புடவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படியே. எனக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம். இந்த மாதிரி தான் நான் அதிகமாக கட்டுவேன். நீங்களே வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டும் ஒரே கலரு. இது வந்து யாருக்குமே பிடிக்கலன்னே சொல்ல முடியாது. இந்த ரெண்டு கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு வந்து க்ரீன் ஒரே மாதிரி, பார்ட்ரு மட்டும் வேறு வேறு கலர், ரொம்ப நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசு இருக்கிறவங்க கட்டுறாங்க. ஆனால் என்ன மாதிரி ஒரு 50 வயசு அதிகமாக இருக்கிறலாம் கண்டிப்பாக இந்த மாதிரி புடவை நான் நிறையா பார்த்துருக்குறேன். கல்யாணத்துக்கு, ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரியெல்லாம் போகிறப்போ இந்த மாதிரி அயன் பண்ணி கட்டின்னு வராங்க, சூப்பராக இருக்குது. அதுவும் வயசானவங்களாம் இந்த ப்ளவுஸு கூட விட மாட்டேங்கிறாங்க. எங்களை சின்ன வயசு இருக்கிறவங்களாம் ப்ளைனில் போடுவாங்க. ஆனால் என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் இதே இதில் வந்து ப்ளவுஸ் தைச்சி போடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு பிடிச்ச கலருன்னா இந்த மெரூன், இந்த பிளாக் தான். நான் ஃபஸ்ட்டு இதை தான் எடுத்தேன். நான் எங்கள் பசங்க வந்துக்கு ஐயோ வேணாம்மா, நிறைய பிளாக் வச்சுன்னுக்குறீங்க, நிறைய மெரூன் வச்சுன்னுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டினதுனால நான் இந்த மாதிரில வந்து 2 கலர் எடுத்தேன். நான் கலருங்கெல்லாம் ஒரே மாதிரி, கொஞ்சம் லைட்டு கொஞ்சம் டார்க். ஆனால் பார்டருங்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பார்டர்னால தான் இந்த சேரீயே சேல் ஆகும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒயிட்டாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பிளாக் வந்து சீக்கிரமாக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப வெள்ளையாக இருக்கிறவங்க இதை கட்டி பாருங்களேன், அவங்கள பார்த்தாவே அப்படியே பார்க்குறவங்களுக்கு பளிச்சுன்னு தோணும். ஒரு 100 பேரில் நீங்கள் மட்டும் தான் தெரியுங்க வெள்ளையாக இருக்கிறவங்க. இந்த பிளாக் இந்த மெரூன் கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து எனக்கு பிடிச்ச கலர், லைட் கலர். இந்த பிளாக்குக்கும் இந்த லைட் வந்து கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் ஒவ்வொன்றிலுமே வந்து ப்ளவுஸ் வர்றதுனால இந்த சேரீ வந்து யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டீங்க. சீக்கிரமாக புக் பண்ணிவிடுங்க. ஆடி மாதம் இன்னும் வந்து 2 நாள் தான் இருக்குது, புதன்கிழமை. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இது சேல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நிறைய புடவை வந்து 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 சேல் ஆகிடுச்சு. நீங்கள் செரின் கிச்சனில் போய் பாருங்களேன், எல்லா புடவையுமே வந்து சேல் ஆகிட்டு மறுபடியும் அவங்க கேட்டுனுக்குறாங்க நிறைய ஆர்டரு. அவங்க வரத்துக்கு 10 நாள் 5 நாள் ஆகும்னு சொல்கிறாங்களா. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டக்கு டக்கு டக்குன்னு வந்து இந்த புடவெல்லாம் ஆர்டர் பண்ணிவிடுங்க. ஆடி மாதம் உங்களுக்கு வேணும்னா ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. இந்த கோட் நம்பர் சொல்கிறேன் பாருங்கள். இந்த நம்பர் மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த கல்யாண் காட்டன் saree வந்து உங்களுக்கு வந்து சொல்லிவிடுவாங்க வீடியோவில். S1002 S1002. ஏன்னா நம்மளாம் தமிழ் ஆளுங்க, தமிழ் தான் பேசுவோம் நான். அதனால் என்னம்மா அதனால் என்ன மாதிரி கொஞ்சம் கம்மியாக படித்தவங்களுக்கெல்லாம் 1S1002 இந்த நம்பரை வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக கல்யாண காட்டன் saree வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புடவை நீங்கள் பார்த்த உடனே, இந்த கலர் பார்த்த உடனே நீங்கள் வந்து சின்னதாக ஒரு ஃபோட்டோ, என்னது ஸ்க்ரீன் ஷாட்டா, ஸ்க்ரீன் ஷாட் எடுத்து உடனே அமுச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தான் இங்கே வந்து அமிச்சாங்க கொரியரில். அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கெல்லாம் வந்து சென்னைக்கு எங்களுக்கு saree வந்துச்சுன்னு சொல்லிட்டு உடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு கமெண்ட்டில் நிறையா பண்ணியிருக்கிறாங்க, ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு 10 சாரிக்கு போயிருக்கு. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணீங்கன்னா 3 நாளைக்குள்ளே, ஆடி மாதம் புதன்கிழமைனா நீங்கள் எப்படியும் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட்றதுக்கு வாங்குவீங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு இந்த கல்யாண காட்டன் சாரியெல்லாம் உங்கள் வீடு தேடி வரோம். கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த saree வேணும்னு எடுக்கிறீங்களோ அந்த saree வந்து அந்த இதில் வந்து ஒரு மேலே வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அமுச்சிட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த saree வந்து காசு நீங்கள் அமுச்ச உடனே இவங்க வந்து புக் பண்ணி இது வந்து கொரியரில் அமுச்சிடுவாங்க. நம்ம அடுத்தடுத்து இனிமேல் வந்து நிறையா புடவைங்கள்லாம் வந்து நம்ம போடுவோம். அதுவும் அதிகமாக வந்து காட்டன் சாரியெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா நான் எடுத்து கட்டினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லணும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் மறக்காமல் எல்லா கல்யாண காட்டன் சாரும் அடுத்த வெள்ளிக்கிழமை வரத்துக்குள்ளே புக் பண்ணி வாங்கிடுங்க.